ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுமாரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகமும் பெயர்ச்சி அடையலை. என்னடா அது புது குண்டை தூக்கி போடுறாரே அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கிறதுனால இந்த பூமி சூரிய பகவானை நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இரவு பகல் அப்படின்ற மாதிரி வருது. அந்த வகையில் நம்ம சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் அப்படியே மாறி மாறி வரார் அப்படின்னு சொல்லி வழக்கம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் தனுசு ராசியில இருந்தார். இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வரப்போறார். மகரம் அப்படின்னாலே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுறது. சூரிய பகவான் எப்போ மகரத்தில் அடி எடுத்து வைக்கிறாரோ உத்தராயணம் ஆரம்பிச்சிடுறது. உத்தராயணம்ங்கிறது அவ்வளோ பெரிய பாக்கியம். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் இது வந்து பகல் பொழுது, ராப்பொழுது முடிஞ்சு பகல் பொழுது. பகலில் எல்லாருமே வந்து சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ரைட்டா? நம்மளும் தான். ஆக தான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நம்ம சுறுசுறுப்பாக ஓடுறோம், பஸ்ஸை பிடிக்கிறோம், வண்டி எடுக்கிறோம், ஓடுறோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். ஷார்ட் பீரியட் தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய பகவான் பதினாலு ஒன்று இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார், அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே. அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சந்திர பகவானின் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான தனிஷ்டா அவிட்டம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகர ராசியில பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், அதுக்கு அடுத்தபடியாக திருவோணம் உடைவிடாத நட்சத்திரம், அதுக்கு அடுத்தபடியாக அவிட்டம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள்.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மகர ராசியில் உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இதுதான். ஏன்னா அஷ்டமாதிபதி. நீங்கள் தினந்தோறும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான். ஆனாலும் நீங்கள் ரொம்ப கேர் எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுவீங்க. அதனால தான் உங்களுக்கு வெற்றி. உழைத்தால் காசு, அதை வச்சு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அந்த வகையில் அஷ்டமாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களோட விரயஸ்தானம் அப்படிங்கிற பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார். அதேமாரி வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் வாங்க போட்டீங்க திட்டம் அதெல்லாம் நிறைவேற்றி உங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டார், வாகனம் வாங்கி கொடுத்துட்டார். அதேமாரி உத்தியோகத்தில் இடமாற்றத்தை கொடுத்துட்டார் நீங்கள் கேட்டபடி. அதேமாரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருந்தது. என்ன கொஞ்சம் டென்ஷன் டென்ஷனோட வேலை செஞ்சு அப்படி பண்ணீங்க. அந்த வகையில் விரயஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசிக்கு வர்றார். ஜென்மராசிக்கு வர்றாருன்னா தலை ஹெட்டுக்கு வந்து உட்கார போகிறார். முன்கோபம் அதிகமாகும், கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் சாதாரண பேச மாட்டீங்க நீங்கள். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச இந்த மகர ராசி நேயர்கள் நானும் நிறைய பேர்கிட்ட பழகிட்டேன். அதாவது இந்த மகரத்தில் பிறந் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒன்று உத்திராடம், இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் ரொம்ப நான் பழகியிருக்கேன். திருவோணம் ரொம்ப சாஃப்ட்டு, பாவம், அதாவது அதிர்ந்து கூட பேச மாட்டீங்க. அதேமாரி அவிட்டம், அவிட்டம் கொஞ்சம் வேகமாக இருந்தாலும் அந்த எல்லாரையும் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகக்கூடிய ஒரு இது தனிஷ்டா நட்சத்திரம்னு சொல்கிறது ரொம்ப அற்புதம். ஆக இந்த மகர ராசி என்பவர்கள் நெளிவு சுழிவுகளை அறிந்தவர்கள். இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது என்னோட கடமை இல்லை, கண்டிப்பாக சொல்லணும். எப்போவுமே இந்த ஸ்பீட் பிரேக் மாதிரி தான், வேகத்தடை உள்ளது பார்த்து செல்லவும், பார்த்தீங்க அதுமாதிரி தான். யாரும் யாரோட கர்மாவையும் குறைக்க முடியாது. இப்போ இந்த ஜோசியர் ஜோதிட குருஜி உங்களோட கர்மாவை நான் குறைக்க முடியாது, என்னோட கர்மாவை நீங்கள் குறைக்க முடியாது. ஆனால் சில விஷயங்களை நம்ம கேட்டு அதுக்கேற்ற மாதிரி இருந்துன்னா கர்மாவை குறைச்சிடலாம். ஏன்னா அந்த கர்மாவை கழிக்க தான் நம்ம வந்திருக்கோம் இங்கே. ஆக இந்த சூரிய பகவான் உங்கள் ஜென்மராசிக்கு வந்தோடனே கொஞ்சம் வேலை பலுவாக அதிகப்படுத்துவார், டென்ஷன் அதிகப்படுத்துவார். ஏன்னா டைம் கொஞ்சமாக இருக்கும், வேலை இவ்வளோ இருக்கும். அப்போ நீங்கள் எப்படி பண்ணணும்? வேக வேகமாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா டைம் போகிறதே தெரியாது, கவனமாக இருக்கணும்.
குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை, இல்லைன்னா வாழ்க்கை துணையோட ஒரு சின்ன மனஸ்தாபம், தாயார் தந்தையாரோட கொஞ்சம் மனஸ்தாபம், இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து அப்படி போகிறது நல்லது. பதினான் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக மேற்சொன்ன இதெல்லாம் நீங்கள் அப்படியே அவாய்ட் பண்ணாமல் அதை ஃபாலோ பண்ணணும். எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் அவரோட நட்சத்திரத்திலே வர்றார். சும்மா விட்டுருவாரா? டென்ஷனை கொடுப்பார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? உஷார், கபர்தார், உஷியார், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். ஜாக்கிரதா, முடிஞ்சு போச்சு. இந்த நேரத்தில் வீடு மனை வாகனம்லாம் வாங்கணும்னு நினச்சிருந்தாலும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பத்திரங்கள்லாம் கவனமாக படித்து பார்த்துட்டு வாங்கணும். அதுவும் பெரிய முதலீடு பண்ணுறேள், கோடிக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேள் அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான அந்த ஆடிட்டிங் ஒர்க்கு, அட்வொகேட் ஒர்க்கு எல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணணும். புரியுதா? இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கலத்திராதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான திருவோணம் நட்சத்திர காலில் வரும்போது வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. ஏன்னா ஜென்மராசியில் சூரிய பகவான் உட்காந்தா கூட ஏழாம் பருவ ஏழாம் இடத்தை தான் பார்ப்பார். வாழ்க்கை துணையை தான் கொஞ்சம் அப்படி கவனிச்சுக்கிறது நல்லது. அதுமாதிரி நண்பர்கள் விஷயத்தில் இந்த வீண் விவாதம், குதர்க்கம் இதெல்லாம் வேண்டாம். அதேமாதிரி அடுத்தவனை பற்றி அப்படி சொல்கிறது சாதாரணமாக பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் அதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறேன். அடுத்தவனை பற்றி அப்படி சொல்கிறது ஏதோ நீங்கள் சாதாரணமாக சொல்லி, ஆமாம் இப்படி தான், ஆமாம் அந்த மாதிரி தான் பேசிட்டான்டா, இப்படி பேசியிருக்கலாம், இந்த இப்படி பேசியிருக்கலாங்கிறது தான் அவன் ட்விஸ்ட் பண்ணி அந்த ஆள்கிட்ட சொல்லும்போது பிரச்சனை வரும். ஏப்பா அவங்க கூட அப்படி தான்ப்பா உன்னை பற்றி பேசியிருந்தான், அப்போ தேவையில்லாத நெருக்கடிகள் எதுக்கு? அதனால தான் கவனமாக பேசுங்க, சரியா? ஏன்னா நீங்கள் வெள்ளந்தி, நீங்கள் சாதாரணமாக பேசுவீர்கள். அந்த சாதாரணங்கிறது வேறு மாதிரி போகிறதுக்கு ரூட்டு. அதனால் கவனமாக இருக்கணும். அதுமாரி எடுக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் சில நெருக்கடிகள், தடை, தாமதங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பொறுமையாக செய்யுங்க. ஏன்னா கோபத்தை தூண்டுறதுக்கு தான் இதெல்லாம், புரியுதா? கோபத்தை தூண்டுறதுக்கு. அப்போ இதுலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும். அப்போ நம்ம பொறுமையை தான் கடைபிடிக்கணும். ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான அவிட்டம் நட்சத்திர காலில் வரும்போது சொத்து சேர்க்கை பற்றிய சிந்தனை மேலோங்கும். ரொம்ப நாளாக பணமெல்லாம் கட்டிட்டீங்க, வீடு முடிய போகிறது முடிய போகிறதுன்னு நினைக்க முடியல, லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டை கொடுத்துட்டு வாங்கிடுவீங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்காகவே வேலை செய்வீங்க.
ஆமே உத்தியோகத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும், குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் குறையும். இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத ஒரு நபர் உங்களுக்கு உதவி செய்வார். எதிர்பார்க்காத நபர், நீங்க யா அவங்கள பார்த்துருக்க கூட மாட்டீங்க, அவங்க மூலமா ஒரு சின்ன ஒரு நன்மை ஒரு பெருசா தெரியும் உங்களுக்கு. சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பா நீங்க சூரிய பகவான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா சூரிய பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சின்னா பித்ருக்காரகன், அவ அவரைத்தான் நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ பக்கத்து வீட்டுக்காரனை போய் பார்க்குறோன்னா பக்கத்து வீட்டுக்காரனை தான் பார்க்கணும், அதுக்காக எதிர் வீட்டுக்காரனை போய் பார்த்துட்டு வருவீங்களா? அதுமாரி சூரிய பெயர்ச்சி அப்படிங்கும்போது சூரிய பகவானை தான் வழிபாடு பண்ணணும். சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ, அற்புதம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு போயிட்டு வந்துருங்க. முடியலையா அன்னைக்கு எப்போ வேணாலும் காலையில் போட்டுருங்க, ஒரு எட்டு மணி ஒன்பது மணி அந்த மாதிரி. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மத்தியானம் சாப்பிடுவோம், அப்புறம் எங்கேயாவது ஊரை சுற்றுவோம், அப்படி பண்ணுவோம், இல்லை தூங்குவோம், அதுக்கப்புறம் மறுபடியும் எழுந்து குளிச்சுட்டு முடிச்சுட்டு ஓடணும். சரியா? காலையில் போயிட்டு வந்துருங்க, நெய் தீபம் போட்டு வந்துருங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே அஷ்டமாதிபதி சூரிய பகவான் உங்களது ஜென்மராசியில் அமர்ந்தாலும் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.